Hi hello viewers, நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் எந்த விஷயத்தை பற்றி பேச போகிறோம், யாரை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டோம் அப்படின்னா, கரூரில் நடக்கக்கூடிய திமுகவினுடைய முப்பெரும் விழா அப்படின்றது இருக்கு இல்லையா, அது அரசியல் களத்தில் பல்வேறு எதிர்பார்ப்புகளை கிளப்பியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு பக்கத்தில் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா, எப்படியாவது இந்த டைம் ஆட்சியை பிடிச்சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக பாஜகவோட கூட்டணி அப்படின்றத வச்சு பார்த்தோம் அப்படின்னா படு பயங்கரமாக விறுவிறுப்பாக இயங்கிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். இன்னொரு பக்கத்தில் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா, புது வரவான தவெக இருக்காங்க இல்லையா, அவங்களும் ஒரு பக்கத்தில் கூட்ட கா கூட்டத்தை காட்டி நாங்களும் பவர் தான் அப்படின்னு சொல்லி காட்டிக்கிட்டு இருக்கும்போது, வழக்கம் போல சீமான் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா, நாங்கள் யாரோடையும் கூட்டணிலாம் கிடையாது, நாங்கள் தனிச்சே தான் நிற்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய ஸ்டாண்டை சொல்லிக்கிட்டு இருக்காரு. இப்படி ஒவ்வொரு அரசியல் கட்சியும் அவங்களுடைய ஸ்டாண்டை சொல்லிக்கிட்டு இருக்கும்போது பார்த்தோம் அப்படின்னா, ஆளும் கட்சியாக இருக்கக்கூடிய திமுக இருக்கு இல்லையா, அந்த கட்சி அதனுடைய முப்பெரும் விழா அப்படின்றத இன்னைக்கு கரூர்ல நடத்துறாங்க அப்படின்னு சொல்லலாம். ஒரு பக்கத்துல விஜயனுடைய விமர்சனம், இன்னொரு பக்கத்துல எடப்பாடி பழனிசாமியுடைய விமர்சனம், அதை தாண்டி சீமானுடைய விமர்சனம் அப்படின்னு சொல்லிட்டு பல சைட்ல இருந்து வரக்கூடிய விமர்சனத்துக்கும் இந்த பொதுக்கூட்டத்துல பதில் தருவார் ஸ்டாலின் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன் இருக்கு இல்லையா, அதுக்கான முக்கியமான முன்னோட்டமா இந்த முப்பெரும் விழா பார்க்கப்படுது அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இதுல என்ன பேச போறார் ஸ்டாலின், அவர் மேல இருக்கக்கூடிய எதிர்பார்ப்புகள் அப்படின்றது என்ன, அதை தாண்டி திமுகவினுடைய முப்பெரும் விழா அதனுடைய வரலாறு என்ன, அது ஏன் கொண்டாடப்படுது, அதனுடைய முக்கியத்துவம் என்ன அப்படின்ற மாதிரி பல விஷயங்களை தான் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல பேச போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா வந்திருந்தீங்க அப்படின்னா, இதே மாதிரி அப்பப்போ அப்டேட்டா போயிட்டு இருக்க விஷயங்கள், அது கரண்ட் அஃபேர்ஸாக இருந்தாலும் சரி, பாலிடிக்ஸாக இருந்தாலும் சரி, ஸ்போர்ட்ஸாக இருந்தாலும் சரி, அப்பப்போ அப்டேட்டா போயிட்டு இருக்க விஷயங்கள் இருக்கு இல்லையா, அதை நீங்க தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம சேனலை ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்துட்டு திமுகவுக்கு ஏன் இந்த முப்பெரும் விழா அப்படின்றது முக்கியத்துவம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, செப்டம்பர் மாதம் அப்படின்றது இருக்கு இல்லையா, திமுகவுடைய அரசியல் வரலாற்றுல வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஸ்பெஷலான மந்த் அப்படின்னு தான் சொல்லணும். இன்னும் சொல்ல போனோம் அப்படின்னா, திமுகவுடைய தலைவர்கள் அப்படின்னு சொல்லி கொண்டாடப்படக்கூடிய பெரியாரா இருந்தாலும் சரி, அதை தாண்டி வந்துட்டு அண்ணாவா இருந்தாலும் சரி, இது மட்டும் இல்லாமல் திமுகவே தோற்றுவிக்கப்பட்ட மாதம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அதுவும் செப்டம்பர் மாதம் அப்படின்னு தான் சொல்லணும். ஒவ்வொரு கட்சிக்குமே வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ஒவ்வொரு மாதம் ஒரு குறிப்பிட்ட டே அப்படின்றது வந்துட்டு ரொம்பவே ஸ்பெசிஃபிக்கான கொஞ்சம் வந்துட்டு எமோஷ்னலாக கனெக்டடான மாதிரி இருக்கும். அந்த மாதிரி திமுகவை பொறுத்த வரைக்கும் செப்டம்பர் மாதம் அப்படின்றது இருக்கு இல்லையா, செப்டம்பர் பதினஞ்சு பார்த்தோம் அப்படின்னா அண்ணாவுடைய பிறந்தநாள், பதினேழு வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா பெரியாருடைய பிறந்தநாள் ப்ளஸ் திமுகவினுடைய பிறந்தநாள் அப்படின்னு சொல்லிட்டு பல விஷயங்கள் அதுல இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதை வந்துட்டு கலைஞர் என்ன பண்றாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நைன்டீன் செவன்டி ஃபோர்ல இருந்து வந்துட்டு முப்பெரும் விழாவா கொண்டாடுறாரு. ஏன்னா அடுத்த தலைமுறை இருக்கு இல்லையா, ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ், காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ், இவங்க எல்லாத்துக்குமே வந்துட்டு திமுகவுடைய முக்கியத்துவத்தை உணர்த்தணும். அதை தாண்டி வந்துட்டு திமுகவினுடைய தலைவர்கள் அடுத்த ஜென்ரேஷனுக்கு எடுத்துட்டு போகணும் அப்படின்றதுனால ஒவ்வொரு டைமுமே வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா திமுகவினுடைய சார்பில் மாணவர்களுக்கான பேச்சு போட்டி, கட்டுரை போட்டி, ஓவிய போட்டி மாதிரி பல போட்டிகள் வந்துட்டு மாவட்ட அளவில், மண்டல அளவில், ஸ்டேட் லெவலில் அந்த மாதிரிலாம் வந்துட்டு நடத்தப்பட்டு பார்த்தோம்னா ஒவ்வொரு வருஷமுமே வந்துட்டு ப்ரைஸஸ் அப்படின்றதும் கொடுப்பாங்க. ஸோ நைன்டீன் எயிட்டி ஃபைவ்லேருந்துட்டு வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா கட்சிக்காக உழைச்சவங்க இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வந்துட்டு விருது கொடுத்து சிறப்பிக்கிறது அப்படின்றதையும் தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். ஸோ பெரியார் விருது, அண்ணா விருது மாதிரி வந்துட்டு பார்த்தோம்னா கட்சிக்குள்ள சமூகத்துக்காக போராடினவங்க, சமூக சேவை செஞ்சவங்க, அந்த மாதிரியான கேட்டகரிஸில் பார்த்தோம் அப்படின்னா இந்த விருதுகள் அப்படின்றதையும் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அப்படி அந்த விருதுகள் கொடுக்கறது மூலியமா வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா சொந்த கட்சிக்காரர்களை வந்துட்டு ரொம்பவே உற்சாகமாக வச்சிருக்கிறதா இருந்தாலும் சரி, இல்லை ஊக்குவிக்கிறதா இருந்தாலும் சரி, அதை தாண்டி வந்துட்டு நீங்கள் கட்சிக்கு உண்மையாகவும் நேர்மையாகவும் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக கட்சி வந்துட்டு உங்களை அங்கீகரிக்கும் அப்படின்றத வந்துட்டு சொல்லக்கூடிய விதமாக இருந்தாலும் சரி. ஸோ இது எல்லாத்தையுமே வந்துட்டு இந்த முப்பெரும் விழா அப்படின்ற கான்செப்ட்ல நைன்டீன் செவன்டி ஃபோர்லேருந்து திமுக முன்னெடுத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். பட் மற்ற எந்த வருஷமும் இல்லாத முப்பெரும் விழாக்கும் இப்போ நடக்கக்கூடிய முப்பெரும் விழாக்கும் வந்துட்டு என்ன டிஃப்ரெண்ட், ஏன் இது வந்துட்டு ரொம்பவே இம்பார்ட்டன்ஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று எலெக்ஷன் இருக்கு இல்லையா. ஸோ என்னதான் வந்துட்டு திமுக பெருவாரியாக ஜெயிச்சிருந்தாலும் கூட இந்த கொங்கு பெல்ட்ல திமுகவால் பெரிய அளவில் ஷைன் பண்ண முடியல அப்படின்னே சொல்லலாம். ஸோ ஓவராலாக வந்துட்டு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளில் இந்த கொங்கு பெல்ட்ல மட்டும் ஒரு ஐம்பது தொகுதி இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். திருப்பூர், ஈரோடு, கரூர், கோயம்புத்தூர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐம்பது தொகுதிகள் வந்துட்டு இருக்கு. ஸோ அப்படி அந்த ஐம்பது தொகுதிகளில் வந்துட்டு பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று எலெக்ஷன் இருக்கு இல்லையா, அதில் திமுக வெறும் பதினேழு தொகுதிகளில் தான் ஜெயிக்க முடிஞ்சிருந்துச்சு. ஆனால் அட் the same டைம்ல அதிமுக பார்த்தோம் அப்படின்னா முப்பத்தி மூணு தொகுதிகளில் ஜெயிச்சிருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். இது திமுக வந்துட்டு ஒரு நெருடலான விஷயமாவே பார்க்கப்பட்டுச்சு. என்னடா மற்ற சைடுலாம் நம்ம பெருசாக ஜெயிச்சாலும் கூட இதுல வந்துட்டு நம்மளால ஐம்பது தொகுதியில ஒரு பாதிக்கு பாதி ஒரு இருபத்தஞ்சு இருபத்தெட்டு அந்த மாதிரி வந்திருந்தா கூட பரவாயில்ல, வெறும் ஒரு பதினேழு தொகுதி தான் ஜெயிச்சிருக்கோமே அப்படின்ற மாதிரியான ஒரு நெருடல் இருந்துச்சு. அதுக்கு அடுத்து நடந்த உள்ளாட்சி தேர்தலே பார்த்தோம் அப்படின்னா செந்தில் பாலாஜி தலைமையில முடுக்கி விடப்பட்டிருந்துச்சு திமுக அப்படின்னே சொல்லலாம். அதுக்கு கை மேல பலனுமே கிடைச்சிருந்துச்சு. ஸோ இப்போ வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷனை மனசுல வச்சுதான் வந்துட்டு கொங்கு மண்டலத்துல முக்கியமான நகரமா இருக்கக்கூடிய கரூர், அதுவும் கரூரினுடைய மாவட்ட செயலாளர், அதை தாண்டி முன்னாள் அமைச்சராக இருக்கக்கூடிய செந்தில் பாலாஜியை நம்பி இந்த பொறுப்பு, இந்த அசைன்மெண்ட் அப்படின்றத ஒப்படைச்சிருக்கு திமுக அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா அதிமுக பாஜக கூட்டணி ஆல்ரெடியே வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா இந்த கொங்கு பெல்ட்டை வந்துட்டு நம்ம தக்க வைக்கணும், அங்க இருக்கக்கூடிய ஓட்டுகள் இந்த டைமும் சதறிடக்கூடாது அப்படின்றதுனால கொங்கு மண்டலத்தை சேர்ந்த சி பி ராதாகிருஷ்ணன் இருக்கார் இல்லையா, அவரை வந்துட்டு துணை ஜனாதிபதியே ஆக்கிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இப்படி வந்துட்டு இந்த பகுதியில இருந்த ஒருத்தருக்கு நாங்கள் துணை ஜனாதிபதி பதவி கொடுத்து அழகு பார்த்திருக்கோம், நாட்டினுடைய உயரிய பதவியை கொடுத்துருக்கோம் அப்படின்றது கண்டிப்பா அவங்களுடைய பிரச்சார வியூகமா இருக்கும் அப்படின்னு வந்துட்டு சொல்லப்படுது. ஸோ அதை தாண்டி வந்துட்டு ஜெயிக்கணும், அதை தாண்டி கொங்கு பெல்ட்ல திமுகவை பலப்படுத்தணும். அந்த சைடு திருச்சி இதெல்லாம் வந்துட்டு திமுக ஆல்ரெடி பவராக தான் இருக்கு, திருச்சி மதுரையெல்லாம். பட் கொங்கு பெல்ட்ல வந்துட்டு நம்ம ஸ்ட்ராங் ஆகணும் அப்படின்றதான் திமுகவினுடைய முக்கியமான குறிக்கோளா இருக்கு. அதை நோக்கி தான் இந்த முப்பெரும் விழா இவ்வளோ விமர்சனையாக பண்ணப்படுது அப்படின்னு சொல்லலாம். ஸோ கிட்டத்தட்ட அந்த சாதனையாளர்களுக்கு விருது கொடுத்ததுக்கு அப்புறமா தான் முதலமைச்சர் ஸ்டாலின் இருக்கார் இல்லையா, அவர் பேச ஆரம்பிக்கிறாரு அப்படின்னே சொல்லலாம். ஸோ மற்ற பொதுக்கூட்டம் மாதிரி இல்லாமல் இந்த பொதுக்கூட்டத்தில் ஸ்டாலின் என்ன பேச போறாரு அப்படின்றதுக்கும் எக்கச்சக்கமான எதிர்பார்ப்புகள் இருக்கு. ஏன்னா வந்துட்டு ஒரு பக்கத்தில் விஜய் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அங்கிள் அங்கிள் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாலினை விமர்சனம் பண்றது அப்படின்றது ரொம்ப பெரிய அளவில் அரசியலில் வந்துட்டு பார்த்தோம்னா புயலை கிளப்பியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஸோ தவெக விஜய்க்கான பதிலடி அப்படின்றத ஸ்டாலின் கொடுப்பாரா அப்படின்னு சொல்லிட்டும் எதிர்பார்ப்புகள் எழுந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் எலெக்ஷனுக்கு இன்னும் ஒரு சில மாசங்கள் மட்டுமே இருக்கிறதுனால கொங்கு பெல்ட்டை வந்துட்டு உற்சாகப்படுத்தி அந்த பெல்ட்ல இருக்கக்கூடிய மக்களுடைய ஓட்ஸ் இருக்கு இல்லையா, அதை கவர் பண்ணக்கூடிய அளவுக்கு புதுசாக ஏதாவது அறிவிப்பும் வெளியிடுவாரா அப்படின்ற எக்ஸ்பெக்டேஷனும் எழுந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஸோ என்ன பேச போறார் ஸ்டாலின், என்ன அறிவிக்க போறார் ஸ்டாலின் அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். நீங்க இந்த முப்பெரும் விழாவை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ல போட்டு, இதே மாதிரி அப்பப்போ அப்டேட்டாக போயிட்டு இருக்க விஷயங்களும் கரண்ட் அஃபேர்ஸாக இருந்தாலும் சரி, பாலிடிக்ஸாக இருந்தாலும் சரி, ஸ்போர்ட்ஸாக இருந்தாலும் சரி, அப்பப்போ அப்டேட்டாக போயிட்டு இருக்க விஷயங்களை நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம சேனலை ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கலாம். Tata, bye bye.